போங்க.
ஐயா, இப்போ வந்து கிறிஸ்துவத்துல இயேசுவே எனக்காக இறந்தார் அப்படின்னு ஒத்துக்கொண்டால் தான் சொர்க்கம்னு அங்க சொல்றாங்க. ஆனா இங்க அல்லான்னு சொன்னாதான் சொர்க்கமா? இல்ல அன்பே சிவம் சொல்ற மாதிரி அல்லாவுக்கு வேற பெயர் அன்பு, அதை நம்ம கும்பிடுறோம், ஒரே கடவுள் அப்படின்னு சொன்னாலும் முஸ்லிம் முஸ்லிம் அதாவது குர்ஆன் மார்க்கம் ஏற்றுக்கொள்கிறதா? M C Kumar.
MC Kumara M C Kumar அவர்கள் ரொம்ப அருமையான நான்கு கேள்விகளை கேட்டுக்கிறாங்க. முதலாவதாக, கிறிஸ்தவ மார்க்கத்தில் இயேசு வந்து தன்னை வந்து கடவுளுக்காக பலியிட்டார், பலியிட்டு மற்றவங்களுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டார் என்று சொல்றாங்க. அதை நம்புனாதான் சொர்க்கம் கிடைக்கும்னு அவங்க சொல்றாங்க. முஸ்லிம்கள் வந்து கடவுள் அல்லாஹ் சொன்னாதான் சொர்க்கம்னு நீங்க சொல்றீங்க, எது சரிங்கிற கருத்தை அவங்க கேட்கிறாங்க. முதலாவது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதனும் இன்னொருத்தனுடைய பாவத்தை சுமக்கவே மாட்டாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படைங்க. இப்ப நான் கொலை பண்ணிட்டேன்னு வைங்க, நான் கொலை செஞ்சதுக்காக வேண்டி என்னுடைய மகனை பிடிச்சி தண்டிக்க மாட்டான். உலக நாட்டில் எந்த நாட்டிலையும் இப்படி சட்டம் கிடையாது. அல்ல என்னுடைய தகப்பனை பிடிச்சி தண்டனை கொடுக்கறது உலக நாட்டில் கிடையாது. அப்ப ஒருத்தன் தப்பு செஞ்சான்னு சொன்னா அந்த தப்பு யாரு செஞ்சானோ அவன் தான் தண்டனைக்கு உள்ளவன் ஆவானே தவிர அடுத்தவன் தண்டிக்கப்பட மாட்டான். இது சாதாரண மனுஷனுக்கு இது தெரியுது. இப்ப கடவுள் வந்து நான் திருடுறேன்னு வச்சுக்கிறேங்க, நான் திருடுறதுக்காக வேண்டி என் மகனை பிடிச்சி நரகத்தில் போடுவார? மனுஷன் போட மாட்டான், மனிதன் அப்படி போட மாட்டான்னு சொல்லும் பொழுது நான் திருடுனா என்னைய பிடிச்சி நரகத்துல போடுவார்னு சொன்னா ஓகே, என் மகனை பிடிச்சி நரகத்துல போடுவார்னு சொன்னா ஓகேயா? மனுஷனை விட கடவுளுக்கு வந்து அறிவு கம்மியா? அப்படி செய்ய மாட்டாரு. ஆனா வந்து மனிதர்கள் எல்லாரும் ஆதாம் என்பவர் ஒரு பாவம் செஞ்சார், முதல் மனிதர் ஒரு தப்பு செஞ்சார், அதனால மனிதர்கள் எல்லாரும் பாவியா பிறக்கிறாங்க. பாவியா பிறக்கிறதுனால அந்த பாவத்தை சுமப்பதற்காக இயேசு தன்னையே பலியாக்கினார், அப்படித்தானே சொல்றாங்க. அப்ப ஆதாம் தப்பு செஞ்சாருன்னா அதுக்காக வேண்டி அவர் மகன் எதுக்கு பாவியா பிறக்கணும்? இஸ்லாம் கேட்குது. ஆதாம் தப்பு செஞ்சா அவர் பாவி, ஆதாம் தப்பு செஞ்சதுனால அவருடைய சந்ததிகள்லாம் இப்படி பாவியாக முடியும்? அது ஒருத்தர் செஞ்ச தப்புல வந்து அடுத்தவரை வந்து மனிதர்கள் சம்பந்தப்படுத்தலாம், மனிதனை சம்பந்தப்படுத்த மாட்டேங்கிறான். கடவுள் அப்படி சொல்ல மாட்டார். அதனால ஆதாம் தப்பு செஞ்சதுனால அவருடைய சந்ததிகள்லாம் பாவிகள் சொல்வதையும் இஸ்லாம் மறுக்குது. அப்படியே இவங்க பாவம் செஞ்சா இவங்க தான் அதற்கான பரிகாரம் செய்யணும். நான் பாவம் செஞ்சதுக்காக வேண்டி இன்னொருத்தர் போய் தன்னைய பலி கொடுக்கிறாருன்னு சொன்னா அதையும் இஸ்லாம் ஒத்துக்கிறாரு, அது கடவுள் ஒத்துக்கிற மாட்டார் என்று இஸ்லாம் வந்து அந்த நம்பிக்கையை வந்து மறுக்குதுங்க. அப்ப இது ஒண்ணு. மூணாவதாக அதை சொல்வதாக இருந்தால், பைபிளை நம்ம எடுத்து பார்த்தா கூட பலியிடுறதுன்னு சொன்னா அவர் விரும்பி என்னை பலியிடுங்கன்னு போனா தான் அதுக்கு பேர் பலின்னு சொல்லுவோம். இயேசுநாதர் வந்து அவர் கடைசி வரைக்கும் கடவுள்கிட்ட மன்றாடுறார், என்னை காப்பாத்துன்னு சொல்லி. ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி இயேசுநாதரை கேட்கிறார். பலியிட போகிற அந்த டைம்ல அவர் கேட்கிறார். விரும்பிலாம் அவர் பலியாகல, புடிச்சு கொண்டே பலி போட்டாங்க. அப்படித்தான் பைபிள்லயே நமக்கு சொல்லப்படுது. அது முதல் பாயிண்ட். அதனால ஒருத்தர் செய்யற பாவத்தை இன்னொருத்தர் சுமப்பார் என்கிற நம்பிக்கை இஸ்லாம் ஒத்துக்கிறவே இல்லை. பாயிண்ட் ஒண்ணு. ஐயா கிட்ட அதனால கடவுள் தான் தீர்மானிப்பார். கடவுளுக்கு விருப்பமான காரியத்தை நீங்கள் இந்த உலகத்தில் செஞ்சால் அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து மீட்சி பெறலாம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது.